இந்த சாம்பவி முடிச்சுட்டு பிஎஸ்பி பண்ணிட்டு அந்த ரிட்ரீட் முன்னாடியும் பின்னாடியும் மெஷர் பண்ணது. அது வந்து நியூரோ டீஜெனரேட்டிவ் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இதில் வந்து எல்லாத்துலேயுமே இந்த பிரெயின் டிரைவ்ட் நியூரோட்ராஃபிக் ஃபேக்டருங்கிறது கம்மியாக இருக்கும். அது ஏன்னா அது வந்து அதுதான் அந்த பிரெயினோட நியூரான்ஸ் இருக்கு இல்லைங்களா, ஒவ்வொரு செல்லுக்கும் அதுதான் வந்து சத்துணவு மாதிரி. ஃபேக்டர் இருந்தால் தான் அந்த செல் வந்து நல்லா வளர முடியும். அது எல்லாமே 70% ஜாஸ்தியாகுது.
அப்போ அந்த மாதிரி அவ்வளோ பர்சன்டேஜ் ஹை ஆகுறப்போ, இந்த டீஜெனரேட்டிவ் டிசீசஸ்லாம் இருக்குல்ல, இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, அல்சைமர்ஸ் ஆர் பார்க்கின்சன் டிசீஸ் இந்த மாதிரி.
பார்க்கின்சன்.
ஸோ அதெல்லாம் வந்து வராம இருக்கிறதுக்கு வந்து இது ஒரு ஒரு பெரிய வழின்னு சொல்லலாமா?
அது நான் சத்குரு பேசியிருக்கேன். அவர் சொல்லுவார், சின்ன வயசுலேருந்தே நீ சக்தி சாலன கிரியை ஆரம்பிச்சிட்டேன்னா இதெல்லாம் எதுவுமே உன்னை தொடாது அப்படின்றார். சத்குரு சென்டர் அப்படின்னு பேர் வைக்கலாமான்னு அவர்கிட்ட கேட்டேன். அவரும் வந்து ஒழுங்கா வேலை பண்ணுவல்ல அப்படின்னு. சத்குருங்கிற வேர்டு தான் இம்பார்ட்டன்ட். சத்குருன்ற இந்த சத்குரு இல்லை, சத்குருங்கிறவங்க ஃப்ரம் வித்தின். எனக்கு வந்து எந்த புக்கும் இல்லாமல் உள்ளுக்குள்ளேருந்து அவங்க வெளியில் வராங்க இல்லைங்களா, அதுதானே சத்குருங்கிற மீனிங். அதுதான் அந்த Sadhguru centre for conscious planet அப்படின்னு.
இந்த ரிசர்ச் அப்படின்றது வந்து நிறைய மக்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு விஷயமா இந்த யோகாவை மாத்துறதுக்கான ஒரு ஒரு கருவி மாதிரி இதை நான் பார்க்குறேன். இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, 15, 16 ரிசர்ச் பேப்பர்ஸ்லாம் நீங்க பண்ணியிருக்கீங்க அப்படின்னு. Something which is like ground breaking, இந்த ரெண்டு டாப் அச்சீவ்மெண்ட்ஸ் ஃப்ரம் SCCP அப்படின்னா ஏதாவது நீங்க ஷேர் பண்ண முடியுமா?
இது எஸ்சிசிபி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த ஒர்க் ஆரம்பிச்சாச்சு.
But then it is coming. இப்போ நீங்க சொல்றப்போ எஸ்சிசிபில தான் அது.
From that, ஆமா. இந்த சாம்பவி வந்து அது மெயினாக நம்ம ஃப்ரெண்டு சொன்னீங்களே, அவர் செந்தில், அவர் வந்து அது ஃபண்ட் பண்ணி அதை கொண்டு வந்தது.
ஆரம்பம்.
ஆனால் அவர் புஷ் பண்ணது பண்ணணும் பண்ணணும் பண்ணணும், ஏன்னா அவனால் பண்ண முடியும்னு தெரியும் நம்மளுக்கு. இந்த பிடிஎன்எஃப்னு சொல்கிறோம் இல்லைங்களா, பிரெயின் டிரைவ்ட் நியூரோட்ராபிக் ஃபேக்டர் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ இந்த சாம்பவி முடிச்சுட்டு பிஎஸ்பி பண்ணிட்டு அந்த ரிட்ரீட் முன்னாடியும் பின்னாடியும் மெஷர் பண்ணது. அது வந்து நியூரோ டீஜெனரேட்டிவ் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரெயின்லேருந்து இப்போ நிறைய பேருக்கு ஆனந்த நிலையிலே சொல்லலாம் நீங்கள்.
இப்போ
அந்த அந்த பேரானந்த நிலைக்காக அவர் வச்சார் பேருன்னு நினைக்கிறேன். அது வந்து
ஸோ அப்போ ஒரு ஹியூமன் பாடியில ஒருத்தர் பேரானந்த நிலைக்கு போறதுக்கு அந்த ஆனந்தமைடு அப்படின்ற அந்த
அது ஒரு கார்லேட் தான்.
ஓகே.
நீங்கள் வந்து இல்லைன்னா எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்கிறோம் இல்லையா, அதை நீங்கள் பிளட்லேயும் அந்த இது நீங்கள் மெஷர் பண்ணுறீங்க.
ஓகே.
அந்த எக்ஸ்பீரியன்ஸை. இதனால் அது வரல, வேற ஏதோ நடந்ததுனால இந்த ஆனந்தமைட் ஜாஸ்தியாகுது. அந்த ஆனந்தமைட் வந்து ஒரு காரலேஷன் வித் எக்ஸ்டசி. ஸோ அந்த அந்த நிலையை நீங்கள் வந்து இண்டிபெண்ட்டாக ப்ரூவ் பண்ணும்போது அது இம்பார்ட்டன்ட் இல்லையா? அது வந்து பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் ஜாஸ்தியாகுது அப்படிங்கிறது.
கரெக்ட். ஸோ ஆவரேஜா 30%லேருந்து ஈவன் 200% வரைக்கும் கூட
போகலாம். ஏன்னா நீங்கள் உங்களுக்கே தெரியும் நீங்கள் எவ்வளோ ரிசப்டிவாக இருக்கீங்கிறது வந்து டிசைட் that.
ரொம்ப ரிசப்டிவாக இருந்தீங்கன்னா ஒரு 300%.
ஸோ இந்த நீங்க பண்ண இந்த ரிசர்ச்ல
இது one of the top, I would say one of the top achievements. இது வந்து மெயினாக
So what is the research output அண்ணா?
அது ஒரு பேப்பராக வந்திருக்கு. Increased in anandamide and endocannabinoids and brain derived neurotrophic factor before and after inner engineering retreat.
ம்.
அதுதான் பேப்பர். அது வந்து என்னன்னா அது கொலாபரேஷன்.
ஸோ பெர்சன்டேஜ் நீங்க சொல்றப்போ ஆவரேஜா எனிவேர் ஃப்ரம் 30% to 200%.
200% சொல்லலாம், ஈவன் 300% கூட சொல்லலாம். சில பேருக்கு அந்த அளவு கூட ஜாஸ்தியாகுது. இப்போ நீங்கள் ஒரு இன்டென்ஸாக எக்ஸசைஸ் பண்ணீங்கன்னா ஒரு 20% போகும் பீக், அவ்வளோதான்.
ஆ.
ஒரு எல்லாரும் இன்டென்ஸ் எக்ஸசைஸ் பண்ணால் கூட இது வராதா அப்படின்னு கேட்பாங்க இல்லைங்களா? அது ஒரு பீக், அதோட நின்றோம்.
ஆமா, ஆமா.
200 300%லாம் யாரும் ரிப்போர்ட் பண்ணதில்லை ஃபிசிக்கல் எக்ஸசைஸில்.
ம். அப்போ அந்த மாதிரி அவ்ளோ பெர்சன்டேஜ் ஹை ஆகுறப்போ, இந்த டீஜெனரேட்டிவ் டிசீசஸ்லாம் இருக்குல்ல. இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா? அல்சைமர்ஸ் ஆர் பார்க்கின்சன் டிசீஸ் இந்த மாதிரி.
பார்க்கின்சன்ஸா
ஸோ அதெல்லாம் வந்து வராம இருக்கிறதுக்கு வந்து இது ஒரு ஒரு பெரிய வழின்னு சொல்லலாமா?
அது வந்து அகைன் சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணல நாங்கள்.
ம்.
பட் ஆப்வியஸ்லாக that is a conclusion we make இல்லைங்களா? ஸோ இது இருந்ததுன்னா மேபி டிலே ஆகலாம்.
கரெக்ட். ஓகே.
ஸோ உடனே வந்து நிறைய பேருக்கு இப்போ வருது, இதெல்லாம் ஏர்லி ஏஜ்லேயே வந்துடுது. Maybe all that will be delayed. அது நான் சத்குரு பேசியிருக்கேன்.
ம்.
அவர் சொல்லுவார், சின்ன வயசுலேருந்தே நீ சக்தி சாலன கிரியை ஆரம்பிச்சிட்டேன்னா இதெல்லாம் எதுவுமே உன்னை தொடாது அப்படிம்பார்.
ம். ஓ!
அதெல்லாம் ப்ரூவ் பண்ணணும் நாங்கள், இன்னும் பண்ணலை அந்த ஒர்க்கு. ஸோ அது வந்து டிசீஸ் ஆரம்பிக்கிறது ப்ரிவென்ஷன். அதனால தான் இதெல்லாம் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு youngsters should start doing it so they don't face this at the very end of life.
Correct.
கரெக்டாக சொல்லுவார் அவர் வந்து, சக்தி சாலன கிரியா ஃபார் ப்ரிவென்டிங் நியூரோஜெனரேட்டிவ் டிசீஸ் அப்படின்னு டக்குன்னு போடுவார். நீ மற்றதெல்லாம் பண்ணுறதுனா பண்ணிக்கோ அப்படின்னுவார். அந்த மாதிரி அதை பார்த்துருக்கோம் நாங்கள். அது ஒரு ரிசர்ச் பண்ணணும் எங்களுக்கு வந்து. We have to do it in Shakti Chalana Kriya in all our meditative.
அது இனிமேல் தான் நீங்க Start பண்ண போறீங்க.
ஆமாம், நிறைய பண்ணுறதுக்கு இருக்குது, எவ்வளோ இருக்கு.
ஓகே. ஸோ இது வந்து முதல் பேப்பர் சொன்னீங்க. இப்ப இன்னொரு
இது எல்லாமே கொலாபரேட்டிவ்ஸ். ஸோ அது ஒன்று வந்து சத்குரு உணர்த்தினது தான். தம்பி நீ ஒன்றா தனியாக எதுவும் பண்ண முடியாது, பண்ணி கிழிக்க முடியாது, எல்லாரையும் ஒன்று சேர்த்து இன்க்ளூசிவ்னஸோட பண்ணு அப்படிங்கிறது. அதுவும் நல்லா மனசில் ஆழமாக பதிஞ்சிருச்சு. நம்மளுக்கு தெரியாத விஷயத்தை மற்றவங்களுக்கு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு கொலாபரேட்டிவாக ரிசர்ச் பண்ணுறது அந்த பேப்பர் ஒன்று. ஸோ ஒன் of the start.
2வது பேப்பர் என்னது?
ரெண்டாவது வந்து Proceedings in National Academy of Science, ஒரு டாப் ஜேர்னல் வேர்ல்டில் we can say that. எங்கே வேணால் போய் மார்த்தட்டி சொல்லிக்கலாம். அதை இந்த 7-8 நாள் ரிட்ரீட் போகிறோம் இல்லைங்களா, இந்த இன்டென்ஸ் மெடிடேஷன் ரிட்ரீட் சமயமாக, அதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் சமயமால நிறைய ஒர்க் பண்ணியிருக்கோம் நாங்கள் இதில்.
சம்யமா. யா.
அதுவும் அதே தான், இதே குரூப்பு தான். இந்த செந்தில்குமார் சதாசிவம், சுரேஷ் அலங்கார், அவங்க எல்லாரும் ஒரு 10-15 பேர் சேர்த்து பண்ணது தான் இந்த ஒர்க்கு.
யுஎஸ் டெனிசி ஆசிரமில் தான் பண்ணோம். அந்த பிளட் சாம்பிள்லாம் கலெக்ட் பண்ணோம். இதை மெயினாக லீட் பண்ணவர் வந்து விஜய் சந்திரன் அப்படின்னு ஃப்ளாரிடாவில் ஒருத்தர் இருக்கார். அவர் தான் லீட் பண்ணார் இந்த ஸ்டடியை. அது வந்து ஜெனட்டிக்ஸாக டிரான்ஸ்கிரிப்டோமிக்ஸ் அப்படின்னு ஒரு இது இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளமேஷன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, கோவிட் பேண்டமிக் டைமில் கோவிடை ஃபைட் பண்ணுறதுக்கு ஒரு ஜீன் இருக்குது, ஸ்டாட் ஜீன் அப்படின்னு ஒரு ஜீன் இருக்குது. இந்த ரிட்ரீட் பண்ணவங்களுக்குலாம் அந்த STAT gene will be super activated.
ஓ!
சமயமாக இருக்கும்.
சம்யமா முடிச்சுட்டு வரவங்களுக்கு.
ஸோ நம்ம ஆக்சுவலாக ஸ்டடி பண்ணியிருந்தோம்னா நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். சமயமாக பண்ணியிருந்தால் உங்களுக்கு கோவிட் வரலாம், ஆனால் severity of the COVID may be low and you may not probably die with it. இந்த இதெல்லாம் அதுதான் வந்து அதனுடைய சாராம்சம்.
ம்.
அது என்னன்னா மைல்ட் கோவிடோ இல்லை சிவியர் கோவிடோ எடுத்தீங்கன்னா அந்த ஸ்டாட் ஜீன்லாம் டீஆக்டிவேட் ஆயிரும்.
ஹியூஜ்.
ஆமாம் ஆமாம்.
உங்களோட ரிசர்ச் பேப்பர் இது பேஸ் பண்ணி தான்.
ஸோ இது வந்து விஜய் சந்திரன் லீட் பண்ணி அது வந்து அவர் என்னோட இதுக்கு வந்திருந்தார், கைலாஷ்க்கு வந்திருந்தார். ஸோ அவர் தெரியும் அவரை பற்றி, அவர் இதில் இந்த ஏரியாவில் ரிசர்ச் பண்ணுறாருன்னு தெரியும். அவரை பிடிச்சி அவர் வந்து ரொம்ப இன்டென்ஸாக இன்வால்வ் ஆகி எல்லாரும் ஐடியா பண்ணி அவர் எக்ஸிக்யூட் பண்ணார் இந்த ஸ்டடி. ஸோ இது வந்து நீங்கள் எங்கே வேணாலும் சொல்லலாம். It's such a huge, oh yeah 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 PNASங்கிற பெரிய ஜேர்னல்
And this got published, got approved by the scientific community. ம்.
2022ல் பண்ணோம்னு நினைக்கிறேன்.
அப்போ நெறைய பேர் இத வந்து அட்வொகேட் பண்ணுவாங்கல்ல.
ஆமாம், சமயமாக அது. ஆனால் நிறைய பேர் பேசணும் இல்லையா? இப்போ வந்து நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஒரு சென்டர் இருக்குன்னே தெரியாது. நம்ம கம்யூனிட்டியில எடுத்துங்க, ஈஷா கம்யூனிட்டியில். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணியிருக்கணும்னு தெரியாது. ஸோ அதெல்லாம் தான் இப்போ நாங்கள் ஒர்க் பண்ணுறோம். நம்ம வந்து எப்படி இதெல்லாம் நியூஸ் எல்லாம் கொண்டு போகிறதுங்கிறது தான் எங்களுடைய மெயின் எய்ம் அடுத்தது.
ஸோ நீங்க சொல்ற அந்த செகண்ட் பேப்பர்ல வந்து பண்ண ரிசர்ச்ல சம்யமா முன்னாடி, சம்யமா அப்புறம் இந்த டிஃபரன்ஸ் வந்து பார்க்குறப்போ, சம்யமா முடிச்சது வந்ததுக்கு அப்புறம் இருக்கிறவங்களுக்கான என்ன பாராமீட்டர் அது சொன்னீங்க நீங்க?
ஆமாம், இன்ஃப்ளமேட்டரி, அதாவது anti inflammatory parameters super charged.
Anti inflammatory parameters. Okay. Is there any number இவ்ளோ அளவுக்கு அது ரொம்ப அதிகமாச்சு அப்படின்னு?
நம்பர் போடல நாங்கள். ஆனால் ஏன்னா மற்ற இதில் மைல்ட் கோவிட் அண்ட் சிவியர் கோவிடில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே ஆக்டிவிட்டியே இல்லை அதில்.
ஆக்டிவிட்டியே இல்ல.
இதெல்லாம் நல்லா பிரைட்டாக தெரியுது அப்படியே. இது transcriptomics அப்படிங்கிறதுனால
Okay. So this gave them immunity towards a pandemic like COVID.
to fight against COVID, like COVID, any other viral pandemic will have the same thing.
Like COVID. Okay.
So அது வந்து I think it's என்னுடைய கணிப்பில்
இது எங்கேயுமே நாங்க கேள்விப்பட்டதே இல்ல.
அதே சமயமால தான் ஒரு கனடாலேருந்து ஒரு சயின்டிஸ்ட் வந்து கொலாபரேட் பண்ணாங்க. அதில் வந்து கட் பாக்டீரியாலாம் வந்து எப்படி மாறிடுது அந்த 8 டேஸில் வந்து the good bacteria will start populating your gut.
O!
So அந்த 8 டேஸில் அதுவும் பண்ணியிருக்கு, அதுவும் பப்ளிஷ் பண்ணியிருக்கோம்.
Is it because of the சம்யமால நம்ம குடுக்குற அந்த டயட்னாலயா? இல்ல other process that happens during சம்யமா?
இது வந்து common கொஸ்டின். நீங்கள் வந்து இதில் இதை எப்படி பண்ணோன்னா, 60 நாள் ப்ரிப்பரேஷன் இருக்கு இல்லைங்களா சமயமாக்கு, அதுக்கு முன்னாடி ஒரு பிளட் சாம்பிள், ப்ரிப்பரேஷன் பண்ணதுக்கப்புறம் ஒரு blood sample, just immediately before Samyama, immediately after Samyama, 3 months after Samyama.
ம். ஆமா. ஓ யா. 1 day before.
இந்த ஸ்டூல் சாம்பிள் மட்டும், இதுக்கு ஸ்டூல் சாம்பிள்லாம் எடுத்தோம். எல்லார்கிட்டயும் வந்து ஸ்டூல் சாம்பிள் கலெக்ட் பண்ணி அதை -80யில் ஃப்ரீஸ் பண்ணி அதெல்லாம் அனலைஸ் பண்ணது அதெல்லாம். Meditators were very happy. They were giving the stool samples. We are so grateful for all of them, இல்லைங்களா? So that's what we found. Even after 3 months of the இது வந்து you're seeing it. So அது is not only because of 7 days. 7 டேஸில் நீங்கள் ரெகுலேட் பண்ணுறீங்க, எப்படி டயட் தரீங்கன்னு.
ஆமா, கரெக்ட்.
3 மாதத்துக்கு இருந்ததுன்னா அது என்ன பண்ணுறாங்கன்னு அது உங்களுக்கு தெரியாது இல்லையா?
So it's almost like a permanent factor in the system.
அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியாது. As a scientist I can't claim that.
But 3 months is a very
It's a very long time. கண்டிப்பாக it's very long time. அப்புறம் இதே வந்து லிப்பிடோமிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு அப்ரோச் இருக்குது. இதே பிளட்டை எடுத்து அவங்களுடைய லிப்பிட் ப்ரொஃபைல் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுலேயும் ஃபேவரபிள் லிப்பிட் ப்ரொஃபைல். உங்களுடைய இப்போ ஹார்ட் டிசீஸ்க்கு வர இந்த லிப்பிட்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, அத்திரோஸ்க்ளோரோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பிளட் வெசல்லாம் கிளாக் ஆயிரும். அதெல்லாம் அந்த மாதிரி ஆகாத மாதிரி ஒரு லிப்பிட் ப்ரொஃபைல் வரும். இந்த மாதிரி 8 நாள் ரிட்ரீட் பண்ணிங்கன்னா அதுவும் பார்த்தோம். எந்த விதத்தில் பார்த்தீங்கனாலும் பெரிய சேஞ்ச் பாடியில் ஆக்சுவலாக. இப்போ இன்னொரு ஒர்க் போயிட்டுருக்கு. ஒரு சாதனை பாதா வந்து இங்கே பண்ணிட்டு போனார். அவர் தான் பிஹெச்டி சென்டரில் கூப்பிட்ருக்கோம். ப்ரோட்டியோமிக்ஸ் அப்படின்னு ஒன்று பண்ணிட்டு இருக்கார். அதுலேயும் அதே தான், so many changes in the blood within 8 days. ஒரு 500 புரோட்டீன் வந்து சும்மாவே ஜாஸ்தியாக இருக்கும். இந்த இன்ஃப்ளமேட்டரி ப்ரோட்டீன்ஸோ இல்லை வேறு ஏதாவது அதெல்லாம் அப்படியே டவுன் ரெகுலேட் ஆயிரும். உங்களுக்கு ஒரு ஹியூமன் பாடி எப்படி இருக்கணுங்கிறது ஹோமியோஸ்டாட்டிக் ஸ்டேட்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த ஸ்டேட் கொண்டு வருது இந்த சமயமாங்கிறது.
My God.
Back to the base லைன்ங்கிற மாதிரி, வேர் it all started. நீங்கள் இதெல்லாம் பண்ணி எப்படியோ கெடுத்து வச்சிருப்பீங்க உடம்ப, அது எல்லாத்தையும் திருப்பி வந்து ஒரு சென்ட்ரல் பிளேஸ் கொண்டு வர மாதிரி.
As a doctor, as a scientist, as a researcher, the importance of inner engineering, இந்த சாதனாவோட முக்கியத்துவம் உங்களை விட இன்னும் வேற யாருக்கா இன்னும் அதிகம் புரிஞ்சிருக்குமான்றது எனக்கு தெரியல. ஸோ நீங்க வந்து நம்மளோட மெடிடேட்டர்ஸ் கம்யூனிட்டிக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க when it comes to practice?
I think it's biggest gift Sadhguru கொடுத்துருக்கிறது. அதை புரியாமல் விட்டுறாதீங்க. நீங்கள் வந்து அட்டென்ஷன் அப்படிங்கிறது தான் வந்து லைஃப்பில் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங். அது வந்து சத்குரு வேற வேற விஷயத்தில் சின்ன சின்ன இதுவாக காமிச்சிட்டு இருக்காரு. I think most of the things எடுத்தீங்கன்னா it is going towards that. எப்படி ஒரு அட்டென்ஷன் வித்தவுட் இன்டென்ஷன் சொல்லுவாருங்களா, அது வந்து மண்டையில் அப்படியே பதிஞ்சிருக்கு. அந்த பாதையை வந்து கொண்டு போகிறதுக்கு நிறைய டூல்ஸ் கொடுத்துருக்காரு. Shambhavi is one thing that is given it as easy one for you, like 21 மினிட்ஸில் கொடுத்துருக்காரு. Any way you slice and dice, medically, whichever way you slice and dice, that is one of the best practices you can get the most out of in 21 minutes. Never miss it. நான் சொன்னேன் இல்லைங்களா உங்களுக்கு, நிக்கி ஜாப்போல் அப்படிங்கிறவன் வந்து wife of Warren Zapol. Warren Zapol தான் வந்து டிஸ்கவர் ஆஃப் நைட்ரிக் ஆக்சைடு. அதை வச்சு தான் நிறைய குழந்தைகள் வந்து இப்போ பொழைச்சிட்டு இருக்காங்க. சின்ன இப்போ ப்ரீ டேர்மில் பிறக்கிற குழந்தைங்களாம். அவங்க வந்து எங்களுடைய க்ளோஸ் அசோசியேட். அவங்க என்ன சொல்கிறாங்க, ஹஸ்பண்ட் இப்போ ரீசெண்டாக ஒரு கேன்சர்னால இறந்து போயிட்டார் வாரன் ஜாப்பல். அந்த சமயத்தில் கூட நான் அந்த இதை பண்ணேன் டெய்லி. அதனால அந்த நிலைமையில கூட என்னால் அதை தாங்கிக்க முடிஞ்சது, ஒரு பிரச்சனை இல்லாமல். 4 இல்லை 2019லேருந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எவ்வளோ 5 வருஷமாச்சா? 5 வருஷத்துல she said ஒரு நாள் கூட மிஸ் பண்ணதில்லைன்றாங்க. எங்கேருந்தோ வந்து எதையோ தேடி அவங்கெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இந்த மண்ணில் பிறந்த இப்போ இருக்கிற கான்டெம்பரரி குரு, நான் எப்பயுமே நினச்சிக்கிறது தான், என்னுடைய பாக்கியம் ஒரு லைவ் குரு இருக்கும்போது நான் பிறந்திருக்கேங்கிறது இல்லையா? ஒரு லைவ் குரு தான் நம்மளுக்கு முக்கியம். இந்த மண்ணில் இருக்கவங்க அதை புரிஞ்சுக்காம விடுறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கேட்குறதே கஷ்டமாக இருக்குது. எங்கெங்கேயோ இருக்கிறவங்களாம் அதெல்லாம் பண்ணி, நான் வேர்ல்டு ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுறேன், எங்கெங்கேயோ இருக்கிறவங்களாம் யூஸ் பண்ணிக்கிறாங்க. It's good, it's good, there's a world wide reach. But இந்த மண்ணில் இருக்கிறவங்களாம் அதை புரிஞ்சுக்காமல் இருக்கக்கூடாது. அது மட்டும் தான் நான் சொல்வேன் ஆக்சுவலாக திருப்பி திருப்பி.